நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி FM. இது உங்களை பரவசமாக்கும் எஃப்எம். கேட்டால் சலிக்காது, கேட்க கேட்க திகட்டாது.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி FM. இது பரீட்சைக்கு நேரமாச்சு. இன்னைக்கு பரீட்சைக்கு நேரமாச்சு பகுதியில ஆரூர் மண்ணின் மிகச்சிறந்த கணித ஆசிரியர்களில் ஒருவர், ஆண்டுதோறும் நூறு சதவீத தேர்ச்சிக்கு உறுதியளிக்கும் ஒரு பயிற்றுனர், வருடந்தோறும் நூற்றுக்கு நூறு எடுக்கும் மாணவர்களின் எண்ணிக்கையை உயர்த்தும் ஒரு செயற்பாட்டாளர், மாணவர்களின் அன்பை ஏகமாக சம்பாதித்து வைத்திருக்கும் ஆசிரியர் எம் ஆர் எஸ் என்கின்ற திருமதி எம் ஆர் சுகந்தி அவர்கள் தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நமக்கு மாணவர்களுக்கு டிப்ஸ் சொல்ல போறாங்க. வாங்க மாணவர்களே, கேட்டு பயன்பெறலாம்.
பட்டாம்பூச்சி FM நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் எம்ஆர்எஸ். இது உங்களுக்கு மிகவும் பிடித்த பரீட்சைக்கு நேரமாச்சு நிகழ்ச்சி. இது மாணவர்களுக்கான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில ஒரு பாடப்பொருளை எப்படி எளிதில் மனப்பாடம் செய்யறது அப்படிங்கிறத பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நான் உங்களுக்கு சில குறிப்புகள் தரப்போறேன். மாணவர்களே ரெடியா? நான் கொடுக்க போற குறிப்புகளை நீங்க நோட்டு புத்தகம் வச்சு எடுத்து எழுதிக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த குறிப்புகளை நல்லா கவனிச்சுக்கிட்டீங்கனாலே போதும், உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த விஷயங்கள் மறக்கவே மறக்காது. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சிறப்பு செய்தியை பார்த்துருவோம். ஏப்ரல் இருபத்தி மூணு உலக புத்தக தினம். ஆண்டுதோறும் ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி உலக புத்தக தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நாள் என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புகழ்பெற்ற ஆங்கில எழுத்தாளர் வில்லியம் ஷேக்ஸ்பியர் இருக்கார்ல, அவர் இறந்த தினம் தான் ஏப்ரல் இருபத்தி மூணு. ஷேக்ஸ்பியர் அவர்கள் ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறாவது வருஷத்துல ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி அவர் இறந்தார். அந்த தினத்தை இந்த உலக புத்தக தினமாக கொண்டாடுறதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. இந்த தினத்தை நம்ம ஏன் கொண்டாடுறோம்? வாசிப்பின் மகிழ்ச்சியையும் இலக்கியத்தின் முக்கியத்துவத்தையும் ஊக்குவிக்கும் ஒரு உலகளாவிய நிகழ்வு இந்த நாள். மக்கள்கிட்ட புத்தகம் படிக்கிற ஆர்வத்தை ஊக்குவிக்கணும், புத்தகங்களோட முக்கியத்துவத்தை அவங்க தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி சில காரணங்களுக்காக உலக புத்தக தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. மாணவர்களே, நம்ம பள்ளிக்கூடத்தில் சில ஆக்டிவிட்டி பண்ணலாம் உலக புத்தக தினத்தை முன்னிட்டு. புத்தகத்தை சத்தமாக வாசிக்கலாம், புத்தக கண்காட்சிக்கு போகலாம், இல்லை பள்ளியில் வந்து யாராவது ஒரு எழுத்தாளரை கூட்டிகிட்டு வந்து பேச வைக்கலாம். இதை மாதிரி நம்ம புத்தக தினத்தை கொண்டாடலாம். இப்போ இன்னைக்கு உள்ள குறிப்பை பார்க்க போகிறோம். இந்திய மாநிலங்களின் தலைநகரங்களை எப்படி நம்ம ஈஸியாக மனப்பாடம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான சின்ன சின்ன ட்ரிக்ஸ் பார்க்க போகிறோம். மாணவர்களே ரெடியாக இருக்கீங்களா? ராஜஸ்தான், அதோட கேபிட்டல் ஜெய்ப்பூர். இதை எப்படி நம்ம மனப்பாடம் பண்ண போகிறோம் நல்லா கவனிச்சுக்கோங்க. ராஜஸ்தான் ஃபர்ஸ்ட்ல ராஜா, சரியா? ஜெய்ப்பூர் அதில் ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது ஜெய்.
ஜெய் அப்படின்னா எப்போதுமே ஒரு வாழ்த்துற ஒரு செய்தி, ஜெய், ஜெயம், வெற்றி அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்தில் வரும். ராஜா எப்போதும் வாழ்த்திக்கிட்டே இருப்பார். ராஜா ஜெய். அப்போ ராஜஸ்தான் ஜெய்ப்பூர். இப்படி நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சிக்கிம் கேங்டாக். ரொம்ப சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கலாம். கேங்கு சிக்கிடுச்சு, ஓகேங்களா? கேங்கு சிக்கிடுச்சு. சிக்கிம் கேபிட்டல் கேங்டாக். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஹிமாச்சல் பிரதேஷ் ஷிம்லா. இதுக்கு ரொம்ப சிம்பிளான குறிப்பு தான். ஹிமாச்சல் பிரதேஷ் ஃபஸ்ட்டு இருக்கிறது ஹெச்ஐஎம், ஷிம்லா அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது எஸ்ஹெச்ஐஎம். ஹிம் ஷிம், இந்த ரைமிங் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஹிமாச்சல் பிரதேஷ் ஷிம்லா, ஹிம் ஷிம். அடுத்து பார்க்க போகிறது நாகாலாந்து கோஹிமா. நாகாலாந்தில் நாக அப்படின்னு எடுத்துக்கிட்டு நாகப்பாம்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு தலையில் வைரம் இருக்குமா? கோஹிமாவை கோஹினூர் அப்படின்னு எடுத்துக்கிட்டு வைரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நாகா கோஹினூர் ரெண்டுமே வைரம் இருக்கக்கூடியது. ஸோ நாகாலாந்து கேபிட்டல் கோஹிமா அப்படி ஞாபகம் வச்சு. குஜராத், குஜராத்தோட தலைநகர் காந்தி நகர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஜி ஜின்னு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். குஜராத்துக்கு ஜி, காந்தி நகருக்கு ஜி. அப்படி இல்லையா, காந்தி குஜராத்தில் தான் பிறந்தாரு, அதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். மகாராஷ்டிரா மும்பை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மும்பை அப்படிங்கிறது நம்ம இந்தியாவோட பெரிய சிட்டி. மகாராஷ்டிரா மகா அப்படின்னா பெருசு. அப்ப மகாராஷ்டிரா அப்படின்னா மும்பை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ரெண்டுமே பெருசு பெருசு அப்படின்னு வரும். மணிப்பூர் அதோட தலைநகர் இம்பால். மணி அப்படின்னா பணம், இம்பால் அப்படின்னா இம்பார்ட்டன்ட் வச்சுக்கோங்க. Money is important to all, பணம் தான் எல்லாத்துக்கும் முக்கியம். So Manipur Imphal, money important, இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். மேகாலயா ஷில்லாங். மேகாலயா எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு எழுத்து மெகா, மெகானா பெருசு. ஷில்லாங் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த லாங், லாங்னாலும் பெருசு. அப்போ மேகாலயா ஷில்லாங், மெகா லாங், இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்.
மிசோரம், ஐஸ்வால் ரெண்டுலேயுமே நம்ம இங்கிலீஷில் எழுதி பார்த்தோம் அப்படின்னா I Z I Z ரெண்டுலேயுமே சேமாக வரும். Mizoram spelling M I Z O R A M, I Z வருதா? Aizawl spelling A I Z W A L, I Z ரெண்டுலேயும் சேமாக வரும். என்ன மாணவர்களே, இன்னைக்கு இந்த குறிப்பு போதும். இன்னொரு வாட்டி சொல்லி பாருங்க, உங்க லைஃப் டைம் ஃபுல்லாக மறக்கவே மறக்காது. மறுபடியும் வேற சில நல்ல குறிப்புகளோட உங்களை சந்திக்கிறேன். All the best.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது பரீட்சைக்கு நேரமாச்சு. இன்றைய பரீட்சைக்கு நேரமாச்சு பகுதியில் மாணவர்களுக்கான ஆலோசனைகளை வழங்கியவர், மாணவர்களுக்கான சிறப்பு அறிவுரைகளை வழங்கியவர் திருவாரூர் சாய்ராம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியின் கணித ஆசிரியர் திருமதி எம் ஆர் சுகந்தி அவர்கள். இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க. போடுறா போடுறா.
என்னங்கண்ணா ஆள் வாரது கூட தெரியாம அவ்வளவு மும்பரமா படிச்சிட்டு இருக்கீங்களே, இது என்ன புக்குங்கண்ணா அது?
அம்னே, நம்ம கவிஞர் பார்வதி பாலசுப்ரமணியம் அவங்க எழுதின கூவாய் கருங்குயிலன்னு நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு புக்கு வந்திருக்கு சாமியோ.
அப்படிங்களா? அது எதை பத்தின புக்குங்கண்ணா?
கவிதை புக்கு தான்.
இது எப்படி இருக்குதுங்க?
இப்பதான் படிச்சிட்டு இருக்கிற, படிச்சு போட்டு சொல்றேன் கேளு.
சரி சரிங்க. இது எங்க வாங்கியாந்தீங்க, எப்படி வாங்கியாந்தீங்க?
ஆமா, நீ கொட்டுற முறையில தேடி புடிச்சு வாங்குறது ஒரு பக்கம் இருக்கட்டு, அவங்க நம்பர் சொல்றேன் குறிச்சுக்கோ.
சரி சொல்லுங்க.
ஆஹ் தொண்ணூறு நாப்பத்தேழு அறுபத்தஞ்சு அறுபத்தெட்டு எண்பத்தாறு சாமியோ.
இது எப்ப பாரு ஒரே ஓட்டம் தான் உங்களுக்கு. இருங்க நான் சொல்றேன் சரியான்னு சொல்லுங்க. Nine zero four seven six five six eight eight six. சரிதானுங்க?
அதேதான் அதேதான் அதேதான்.
நாமளும் வாங்கி போடலாம், இவங்களையும் வாங்க சொல்லிடலாம்.
ஆமாங்கோ, கேக்குறவங்க பூரா வாங்கி போடுங்க. வாங்கி போட்டு அவங்க கிட்ட படிச்சு போட்டு ரெண்டு வார்த்தை வாழ்த்து பேசி போடுங்க, அவ்வளவுதான்.
போடுறா போடுறா.